சீதலேத்துவம் ஜெகன்மாதா, சீதலேத்துவம் ஜெகத்பிதா, சீதலேத்துவம் ஜெகதாத்ரி சீதலாதேவியே நமோ நமஹ. என் குருநாத காமாட்சிதாஸ் சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். அனைவரும் விசேஷமாக ஆஷாட நவராத்திரி காலத்திலே அன்னை வாராகிக்கென்று பிரத்யேகமாக விரதங்கள் இருந்து மாலை அணிந்து சிதையாக பக்தியோடு நீங்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய அந்த வாராகி விரத மாலையின் நிறைவு நாளாக 14/7/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணி முதல் மதியம் 12 மணி வரை நடைபெற இருக்கிற வாராகியின் திருமணம், அதாவது உன்மத்த வாராகி உன்மத்த பைரவர் திருக்கல்யாண வைபவத்தை அனைவரும் தவறாமல் வந்து அம்பாளை தரிசித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் வெகு தூரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வெளிநாட்டு வாழும் பக்தர்கள் அனைவருக்காகவும் நம்ம பீடத்தின் யூடியூப் பக்கத்திலும் நேரலைக்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. அதோட தொடர்புகளையும் உங்களுக்கு நாங்கள் வெகு சீக்கிரமாக வழங்குகிறோம். அது மட்டுமல்லாமல் மாலை அணிந்து இருமுடி செலுத்தக்கூடிய பக்தர்கள் இருமுடியிலே முதல் சென்ற ஆண்டு செலுத்தியவர்களுக்கு எந்த விதமான ஐயமும் இருக்காது. புதியதாக யாரெல்லாம் மாலை அணிந்து விரதம் இருக்கிறீர்களோ அவர்களுக்காக பிரத்யேகமான பதிவு. இந்த இருமுடியிலே ஒரு பக்கம் அன்னை வாராகிக்கு பிரியமான அவளுக்கு இஷ்டமான அந்த தேங்காய் தீபம் போடுவதற்கு தேவையான தேங்காய், பச்சரிசி மற்றும் நெய், அதனோடு திரி. அது மட்டுமல்லாமல் அம்பாளுக்கு நாம் அந்த தீபம் ஏற்றும் போது அதில் வைப்பதற்காக வெற்றிலை பாக்கு, பழம் மற்றும் தூப தீபங்கள் காட்டுவதற்காக ஏனைய வத்தி, அது மட்டும் கற்பூரம், இதை ஒரு பக்கமாகவும், மறுபக்கம் அன்னதானத்திற்காக நாம் ஆலயத்துக்கு வழங்க நினைக்கக்கூடிய அரிசி போன்ற விஷயங்கள். அது மட்டுமல்லாமல் அம்பாள் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள், எண்ணெய், சீக்காய், மஞ்சள், குங்குமம் மற்றும் பன்னீர், விபூதி, செவ்வாது போன்ற வாசனாதி திரவியங்களும் அபிஷேக வஸ்துக்களையும் நாம் அம்பாளுக்கு மறுபக்கத்திலே வைத்து வீட்டிலே பூஜை செய்து எடுத்து வந்து அன்னை வாராகியை மூலஸ்தானத்திலே தரிசனம் செய்து பிறகு நாம் தீர்த்தம் மற்றும் மஞ்சள் அழைத்து அபிஷேகம் செய்வதற்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உற்சவர் அம்பாளுக்கு உங்களது மாலைகளை கழட்டி அம்பாளின் கழுத்திலே போட்டு கலச தீர்த்தம் மற்றும் வாசனாதி திரவியங்கள் கொண்டு அங்கே தயாராக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அபிஷேக தீர்த்தத்தை எடுத்து அம்பாளுக்கு ஒரு அபிஷேகம் செய்து அதன் பிறகு அந்த மாலையை எடுத்து நீங்கள் அணிந்து கொண்டு அம்பாளின் திருக்கல்யாணத்தை வைபவத்தை கண்டு கழித்த பிறகு அந்த இருமுடியை பிரித்து அந்த இருமுடியின் பிரித்ததுக்கு பிறகு அதிலிருந்து நாம் எடுத்து கொண்டு வந்த அரிசி, தேங்காய், நெய்யை பயன்படுத்தி தீபம் ஏற்றி மணமக்களுக்கு ஆரத்தி கொடுத்து திருந்துக்கு அன்னை வாராகிக்கு அந்த ஆரத்தியானதை காட்டி நீங்கள் கொண்டு வந்த அன்னதானத்திற்கான பொருட்களையும் அபிஷேகத்திற்கான பொருட்களையும் அந்தந்த பிரத்யேகமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே செலுத்தி அன்னையை வழிபாடு செய்து முடித்து வாராகியின் திருக்கல்யாண பிரசாதமாக வழங்கப்படக்கூடிய தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், சரடு, அது மட்டுமல்லாமல் இங்கு இருமுடி சுமந்து வரக்கூடிய பக்தர்களுக்கென்று வழங்கக்கூடிய சிறப்பு பிரசாதத்தையும் பெற்றுக்கொண்டு அன்னையின் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் உங்கள் இல்லங்களுக்கும் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் அனைவருக்கும் அன்னை அருள்வ இந்த பிரசாதம் ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கப்படும். ஏனென்றால் அன்றைய தினம் விசேஷமான அக்ஷதையும் அம்பாளுக்கு இந்த 108 நாட்களிலே பூஜை செய்த கலச நீரும் அதனுள் திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் திருமணத்திலே அம்பாளுக்கு சாத்திய வஸ்திரங்கள் மற்றும் மாலைகள் அனைத்தும் வழங்கப்படும். யார் யாரெல்லாம் இந்த திருமண வைபவத்திலே கலந்து கொண்டு அம்பாள் தரிசிக்க நினைக்கிறீர்களோ அவர்களெல்லாம் நிச்சயமாக சீக்கிரமாக வந்து அமர்ந்து அன்னையை தரிசனம் செய்து கொள்ளுங்கள். அன்னை வாராகியின் அருள் அனைவருக்கும் இந்த ஆஷாட நவராத்திரியை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அன்னையை பிரார்த்தனை செய்துகிறோம். ஓம் நமோ வராகி.